ஆத்தா நீ அதிசயமே உன் கூட பேசணுமே காத்திருக்க சன்னதியில் காத்தாக வருவாயா? ஆத்தா நீ அதிசயமே உன் கூட பேசணுமே காத்திருக்க சன்னதியில் காத்தாக வருவாயா? மீஞ்சூரு வாராகி வந்தாயே தாயாகி காப்பாயே மாரியம்மா பன்றிமுக சூரியம்மா. மீஞ்சூரு வாராகி வந்தாயே தாயாகி காப்பாயே மாரியம்மா பன்றிமுக சூரியம்மா. ஒப்பில்ல நாயகிக்கு வேப்பிலைய சாத்திடுவோம் வெப்பமான கோபமுகம் பசும்பால மாறிடுமே. சந்தனத்தை பூசி விட்டா சந்தோஷம் தந்திடுவா மஞ்சவாத்து மகிழ்விச்சா மண மணமாக்கிடுவா. சந்தனத்தை பூசி விட்டா சந்தோஷம் தந்திடுவா மஞ்சவாத்து மகிழ்விச்சா மண்ண மணமாக்கிடுவா. பாலூத்துறோம் தேனூத்துறோம் குழுத்துறோம் தேவி நேரில் வந்து தோன்றிடம்மா. பாலூத்துறோம் தேனூத்துறோம் குழுத்துறோம் தேவி நேரில் வந்து தோன்றிடம்மா. மாதுளைய ஊட்டிடுறோம் மாதரசி மனம் இறங்கு வேதமெல்லாம் படிச்சவளே வேண்டி வந்தோம் வந்திறங்கு. மாதுளைய ஊட்டிடுறோம் மாதரசி மனம் இறங்கு வேதமெல்லாம் படிச்சவளே வேண்டி வந்தோம் வந்திறங்கு. பஞ்சமிக்கு பஞ்சமியில் பாசத்தோட பார்க்க வரோம் பஞ்சதந்திர காரியம்மா பஞ்சத்தின போக்கிடம்மா. பஞ்சமிக்கு பஞ்சமியில் பாசத்தோட பார்க்க வரோம் பஞ்சதந்திர காரியம்மா பஞ்சத்தின போக்கிடம்மா. தாலாட்டுறோம் சீராட்டுறோம் பாராட்டுறோம் தேவி நேரில் வந்து தோன்றிடம்மா. தாலாட்டுறோம் சீராட்டுறோம் பாராட்டுறோம் தேவி நேரில் வந்து தோன்றிடம்மா. சங்காரக்காரி உன்ன சங்கூதி கும்பிடுறோம் சங்கு சக்கரம் சுத்த விட்டு சங்கடத்தை தீர்த்திடம்மா. சங்காரக்காரி உன்ன சங்கூதி கும்பிடுறோம் சங்கு சக்கரம் சுத்தி விட்டு சங்கடத்தை தீர்த்திடம்மா. ஓங்கார கோஷமிட்டு ஒலி எழுப்பி கூப்பிடுறோம் தீங்கான தோஷங்களை தீர்த்து வைக்க வாடியம்மா. ஓங்கார கோஷமிட்டு ஒலி எழுப்பி கூப்பிடுறோம் தீங்கான தோஷங்களை தீர்த்து வைக்க வாடியம்மா. மன்றாடுறோம் கொண்டாடுறோம் கூப்பிடுறோம் தேவி நேரில் வந்து தோன்றிடம்மா. மன்றாடுறோம் கொண்டாடுறோம் கூப்பிடுறோம் தேவி நேரில் வந்து பாடியம்மா. அத்தா நீ அதிசயமே உன் கூட பேசணுமே காத்திருக்க சன்னதியில் காத்தாக வருவாயா? மீஞ்சூரு வாராகி வந்தாயே தாயாகி காப்பாயே மாரியம்மா பன்றி முக சூரியம்மா.